முப்பத்தைந்து வருடங்கள் போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருந்த களுவாஞ்சிக்குடி பழைய நீதிமன்ற வீதியினை விடுவித்து மக்கள் பாவனைக்கு பெற்றுக் கொடுத்த ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன். மட்டக்களப்பு மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் சுமார் மூன்று தசாப்த காலமாக மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டு வந்த களுவாஞ்சிக்குடி பழைய நீதிமன்ற வீதியானது கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களால் இன்றைய தினம் மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. இலங்கையில் யுத்தம் தீவிரமடைந்திருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதி தொடக்கம் களுவாஞ்சிக்குடி நீதிமன்றம் மற்றும் போலீஸ் நிலையம் என்பன அமைந்திருந்த நகரின் மத்திய பகுதியில் மிக முக்கிய வீதியாக காணப்பட்டு வந்த இவ்வீதியானது அதி உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் உள்வாங்கப்பட்டதன் காரணமாக குறித்த வீதியின் ஊடாக போக்குவரத்து முற்றாக தடை செய்யப்பட்டிருந்தது. எனவே யுத்தம் மௌனிக்கப்பட்டு உயர் பாதுகாப்பு வலயங்கள் விடுவிக்கப்பட்ட போதிலும் இவ்முக்கிய வீதியானது விடுவிக்கப்படாத நிலையில் போலி தேசியவாதிகள் இதனை விடுவித்து தருவதாக தொடர்ச்சியாக வாக்குறுதி வழங்கி வந்ததோடு விடுவிப்பு செய்வதில் அசமந்த போக்கை கடைபிடித்து வந்தனர். எனவே குறித்த விடயம் தொடர்பில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்திற்கு அப்பிரதேச மக்களால் கொண்டு வரப்பட்டிருந்த நிலையில் இவ்வீதியானது இன்றைய தினம், அதாவது ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ராஜாங்க அமைச்சரின் நேரடி பங்கு பற்றலுடன் முழுமையாக விடுவிக்கப்பட்டு மக்கள் போக்குவரத்திற்காக கையளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அசௌகரியமின்றி மக்கள் போக்குவரத்தை மேற்கொள்ளும் பொருட்டு உடனடியாக இவ்வீதியினை கிரவல் வீதியாக செப்பனிடும் பொருட்டு ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தனினால் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்கால நகரமயமாக்கல் திட்டத்துடன் களுவாஞ்சிக்குடி மற்றும் பட்டிருப்பு பிரதேசங்களை மையப்படுத்தி ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் விசேட நிதி ஒதுக்கீட்டின் ஊடாக வீதிகள், வடிகான்கள் மற்றும் ஏனைய கிராமிய உட்கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் பழைய நீதிமன்ற வீதி விடுவிக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட்டுள்ளமையானது மற்றுமொரு பரிணாமமாக அமைகின்றது. நிகழ்வில் மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச செயலாளர் திருமதி சிவப்பிரியா வில்வரெட்டம், பிரதேச சபை செயலாளர் அறிவழகன், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன், பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் நிர்மலராஜ், களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அபே விக்ரம, மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரின் பிரத்யேக செயலாளர் தம்பிராஜா தஜீவரன், கட்சியின் இளைஞரணி செயலாளர் சண்முகலிங்கம் சுரேஷ்குமார், பிரதேச குழு தலைவர் மணிகரன், பொருளாளர் லிபியன், களுவாஞ்சிக்குடி கிராம தலைவர் கந்தவேல், களுவாஞ்சிக்குடி வர்த்தக சங்க தலைவர் அற்புதராசா, பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய மண் மெல்ல மெல்ல உயர்ச்சி அடைந்து வருகிறது. இந்த உயர்ச்சியை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். உரிமையும் தேவை, அபிவிருத்தி தேவை. அந்த அபிவிருத்தியை நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் மெல்ல மெல்ல செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உலகம் தொழில்துறையில எங்கேயோ உச்சத்தை தொட்டு நிற்குது. நாங்க இந்த எங்க இருக்கிறோம். அதே போல களுவாஞ்சிக்குடி என்றது ஒரு தனி தமிழ் ஒரு நகரம். இத இப்ப இருக்கிற உலகத்துக்கு ஏற்றால் போல இல்ல இங்க இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்றால் போல எல்லா விடயங்களும் சாத்தியமா இருக்கா? பிரதேச நல்லா தெரியும். இப்ப வளர்ந்து வர சன நெரிசலுக்கு ஏற்ற மாதிரியான டிரைனேஜ் சிஸ்டம் இருக்கா? அல்லது சந்தியை நாம இப்பதான் ஆக்ஷன் பண்ணாமல் லைட் போடுறத பற்றி காட்சி கொண்டோம். அதிலேயே நான் சொல்லிக் கொண்டு வந்தால் இதெல்லாம் மக்களுக்கு தேவையான அபிவிருத்தி பணிகளை நாங்கள் தொடர்ந்தும் மிக நுட்பமாக கவனமாக செய்து வர வேண்டும். உணர்வுபூர்வமான முறையிலே அரசியல் செய்கிற ஒரு மனிதனா அதுபோன்ற உணர்வுகளை ஊடாக ரத்தம் சிந்தி மிக கடுமையான பாதைகளை கடந்து வந்து முடியுமான வரைக்கும் இன்று ஏதாவது செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்று பணியாற்றுகிற ஒரு மனிதன் தான். கடினமான இந்த சூழலை தாண்டுவதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சிந்தித்து செயலாற்ற வேண்டிய சூழல் இருக்கிறது. கஷ்டப்படாமல் எதிர்கால சந்ததி நிம்மதியாக வாழக்கூடிய சூழலை நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு செய்வதற்கு ஒத்துழைப்பு தாருங்கள் என்பதற்காக என்னால் முடிந்தவற்றை உங்களுக்கு பேசியிருக்கிறேன். அதுபோன்று அபிவிருத்தி விஷயங்களிலே வீதிகளை பற்றி கணிசமான கோரிக்கைகள் இன்னமும் இருக்கிறது. உள்ள வீதிகளை பற்றி, அதே போன்று ரோட்டு கங்கால பாடசாலை ஓரங்கள் வீதிகள், நாங்கள் எடுக்கிற எல்லா விதமான முடிவுகளும் ஒத்துழைப்புகள் மக்கள் ஒத்துழைப்போடு வெற்றி பெற்றால் இதைவிட பிரமாண்டமான விஷயங்களையும் பற்றுப்பு பாலத்தையும் மிக விரைவாக கட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நான் உருவாக்கும் என்று நம்புகிறேன். அதற்கு நீங்களும் கடவுளும் உறுதுணையாக இருக்கட்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அபிவிருத்தி என்பதில் மிக முக்கிய பங்காற்றுவது வீதி அபிவிருத்தி. அது விவசாயமாக இருக்கட்டும், கைத்தொழிலாக இருக்கட்டும், மீன்பிடியாக இருக்கட்டும், ஏன் அரச உத்தியோகத்தை மேற்கொள்வதாக இருக்கட்டும், ஒரு சரியான வீதி அமைகின்ற பொழுதுதான் அந்த செயற்பாடுகளில் அபிவிருத்தி அடைந்திருப்பது என்பதை உறுதியாக கூற முடியும். ஆகவே அதற்கு முக்கியத்துவம் வழங்கி தன்னுடைய அமைச்சின் கீழாக இவ்வளவு நிதியை கொண்டு வந்து ஒரு பெரிய புனரமைப்பு திட்டத்தை செய்வது என்பதன் பால் பிரதேச செயலாளர் என்கின்ற வகையிலே என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அவ்வளவு பாதையையும் காப்பீட்டாகவும் கொங்கை பாதையாகவும் மாற்றிய பெருமை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சிக்கும் அன்பின் தலைவர் பாசமிகு அண்ணன் புள்ளியான் அவர்களுக்கு தான் பொருத்தம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த களுவாஞ்சிக்குடியை நீங்கள் சென்று பாருங்கள், எந்த சந்து பந்தில் வீதிகள் இல்லை, எங்கு காப்பீட்டு இல்லை. அந்த காலத்தை நீங்கள் காப்பீட்டை காண்பதாக இருந்தால் நகரங்கள் சென்றுதான் காப்பீட்டை காண முடியும். இந்த களுவாஞ்சிக்குடி உள்ளே சென்று பாருங்கள். நான் இவ்வளவு காலமும் எந்த ஒரு மீடியாவிலோ எந்த ஒரு தொலைத்தொடர்பிலோ நான் உங்களுடன் பேசவில்லை. நாங்கள் எங்கள் அபிவிருத்தியை செய்து விட்டுத்தான் என்று அறிக்கை விடுகின்றேன். ஆனால் போலி தேசியமும் பேசி வெற்றிலைக்கு பின்னால் வால் பிடித்துக் கொண்டிருந்த கௌரவ சாணக்கியன் இதுவரை காலமும் நான் அரசியலில் சாணக்கியனை நான் எந்த ஒரு வேலையிலும் எடுத்ததில்லை. ஆனால் இன்று எனது மண்ணிலிருந்து நான் கூறுகின்றேன், அபிவிருத்தியை செய்துவிட்டுத்தான் என்று சவால் விடுகின்றேன். சாணக்கியன் அவர்கள் ஆனால் இல்லை, அவர் இருந்தது வேறிடம். படித்த முதலாவது ஆனாவினை எழுதிய இடம் அந்த முரக்கட்டானிலே பாடசாலை. அந்த அடிப்படையை சிந்தித்தீர்களால் விமான நிலையத்துக்கு சென்று புதுவிலே ஜனாதிபதி அவர்களை சந்தித்து ராணுவ முகாமினை அகற்றுமாறு நான் ஜனாதிபதிக்கு உத்தரவிட்டேன். அதற்கு முதல் நாளே ஜனாதிபதி அவர்கள் கௌரவ தலைவர் மற்றும் நம்முடைய கட்சியின் காரியாலயத்துக்கு வந்த வழியிலே கௌரவ தலைவரின் அனுமதியுடன் முரக்கட்டானியனை முகாமினை நீங்கள் அகற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த பாடசாலையில் தான் நான் ஆனாவே ஏறி இருந்தேன். ஆனால் நான் ஆனால் நான் வளர்ந்தது படித்தது மிச்சம் உள்ளது களுவாஞ்சிக்குடியில். ஆகவே எனக்கு இல்லாத உணர்வு உங்களுக்கு எங்கையா வந்தது? நான் ஜனாதிபதியிடம் கூறியதை எனது தலைவரின் அனுமதியுடன் நாங்கள் எங்களுடைய Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் காரியாலயத்துக்கு வைத்து முக்கியமான பல கோரிக்கைகளை இட்டிருந்தோம். அந்த கோரிக்கையிலே மகாவலி மற்றும் மையத்தமிழ் சம்பந்தமான கோரிக்கையினை மிகவும் காரசாரமாக அந்த தலைவர் அறிக்கை விட்டிருந்தார். இதற்கு தகுந்த தீர்வு தருவதாக ஒத்துக்கொண்டிருந்தார்.